இனிதான் மிக மிக கடுமையான ஆபத்துகள் காத்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி பெரும்பாலான மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை மிக தீவிரமாக இருக்கும். அதில் நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது சற்று அதிகரித்தும் மிகவும் தீவிரமாகவும் காணப்படும். எந்தெந்த நாட்களில் நமக்கு அதி கனமழை மற்றும் மிக கனமழை வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நமக்கு பருவமழை தொடங்கியவுடன் உங்களுக்கு மழை பொழிவில் சற்று தீவிரம் காட்ட ஆரம்பித்து விடும். தென்மேற்கு பருவமழை இன்னும் நமக்கு தொடங்கலை. பருவமழை தீவிரமான பிறகு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதி கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். பருவமழையில், தென்மேற்கு பருவமழையில் நமக்கு மேற்கு தொடர்ச்சியும் தென் மாவட்டங்களிலும் மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய இடங்கள்ல மிகச்சிறப்பான மழை பொழிவு இருக்குது. ஆனால் இந்த ஏப்ரல் மாதத்தில் அதிகப்படியான மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்க முடியாது. பகுதியான மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். இந்த ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 60% வரை நமக்கு கனமழையானது தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. மதுரை முதல் கன்னியாகுமரி, நீலகிரி முதல் தென்காசி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் 12 மற்றும் 13ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க தொடங்கி அதுக்கப்புறம் இந்த மாதம் முழுவதுமாக விட்டு விட்டு மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை வரும். ஆனால் பகல் நேரங்களில் கண்டிப்பாக மழை கிடையாது. தமிழ்நாட்டில் எங்கேயுமே நமக்கு பகல் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் எங்கேயுமே நமக்கு மழை கிடையாது. மாலை மற்றும் இரவு நேரங்களில் தான் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது, வெயிலுடைய தாக்கம் எங்கே ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதில் அடுத்தபடியாக நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில இடங்களில் மட்டும் நமக்கு அந்த மழை வாய்ப்புங்கிறது ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு அப்புறம் உள் மாவட்டத்தில் கூட மழை வர வாய்ப்பு இருக்குது. வெயில் மட்டுமே வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. கண்டிப்பாக உள் மாவட்டத்தில் ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பரவலாக மிதமான மழை மாலை நேரங்களிலோ அல்லது இரவு நேரங்களிலோ பதிவாக தொடங்கிறோம். ஆனால் அடுத்து வரக்கூடிய 4 நாட்களுக்கும் பகல் நேர வெப்பநிலை 40 முதல் 41 டிகிரி செல்சியஸ் வரை உள் மாவட்டத்தில் மிக கடுமையான வெப்பமானது வாட்டி வதைக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது.